திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு வழி வகுக்கும் இங்க திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு வழி வகுக்கும் பெண்கள் எல்லாம் இங்க அடக்கி வச்சானுங்க ஐயமா தலைவரும் வந்தாரு வெட்டி அச்சாரு விடியலை கொடுத்தாரு திராவிடமா காசு உள்ள வந்தா படிக்க போகணும்னு சொல்லிட்டு இருந்தான் நீ போனா காச நான் தார தலைவர் சொன்னாயே சமத்துவமா பல தரம வளர்ந்து இருக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமா குழந்தைங்க தீக்க கம்பீரமா வளர்ந்து இருக்கு நான் முதல்வன் திட்டம் மூலமா குழந்தைங்க பசி தீங்க வண்டா கம்பீரமா இங்க திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு திராவிடம் தான் வழிவகுக்கும் இங்க திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு திராவிடம் தான் வழிவகுக்கும் குரு மக்களோட வந்த இன்னொரு காப்போம் மாசம் மாசம் வரும் உரிமை தொகை தாண்டா குடும்ப தலைவர்களின் குறைய தீக்கம் சின்ன குழந்தைங்களும் சிந்திச்சு பேசிடுப்போம் மன்றம் சித்தால சரியார சங்கிங்கெல்லாம் சைலண்டா ஓடிடுங்க திராவிட நாட்டில் உனக்கு இன்னாதல தொழு விடுதி இங்க இருக்கு இனி எதுக்கு உனக்கு கவலமா ஆரியம் உள்ள வந்தா நாடே போயிடும் கேவலமா விடுதி இங்க இருக்கு இனி எதுக்கு உனக்கு கவலமா ஆரியம் உள்ள வந்தா நாடே போயிடும் கேவலமா திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு திராவிடந்தா வழி வகுக்கும் இங்க திட்டமும் அதிகம் இருக்கும் அதுக்கு திராவிடந்தா வழி வகுக்கும் பே பேருந்து பயணம் கொண்டு வந்து தான் மகளிரோட மனசுல கொடி கட்டி பறக்கிறார் கல்வி ஒன்று மட்டும்தான் தமத்துவம் சொல்லிக் கொடுக்கணும் திகழ்கிறாரு போன்றது மக்கள் தேடல் காரணம் திராவிட மாடல் அசைக்க முடியாது இதுதான் மக்கள் ஆட்சி மக்களும் இதுக்கு சாட்சி மாற்ற முடியாது நால மு